கூபா மதியமா முக்கியமான ஒரு இடம் காரணம் டெமல் டேம் சொல்லுவார்கள் அவர்கள் இங்கே சனிக்கிழமை தூரம் வந்து விழுந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாறு கூபா மஸ்ஜி சிறப்புகள் என்னுடைய வரலாறு அதன் சிறப்புகள் நம்ம கேட்போம் சூரிய கதிர்களினுடைய இந்த வெளிச்சம் சூரியன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறைய போகுது அப்பாட்டு சொர்கம் அல்ல சூரியன் அதனுடைய பாதையை சுற்றி கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை சமீப காலத்திற்கு முன்னாடிதான் தெரியும் அதற்கென்று ஒரு சுற்றுப்பாதை உண்டு சூரியன் அதற்குத்தானே சுற்றி கொண்டு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை சுற்றி கொண்டிருக்கிறது சுகான பட்டமிட்டு கொடுத்து திட்டமிட்டு கொடுத்தது வரவேற்பு வரவேற்க நன்றிமா இருக்கும் நாய் பார்த்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் சைகிற இடங்களில் எல்லாம் பூனைகளில் பார்க்கக்கூடிய எந்த விஷயங்கள் நடந்த குழந்தைகள் அந்த பூனைகளோடு ரொம்ப செலவாய் விளையாடக்கூடிய எந்த விஷயங்கள் எல்லா இடத்திலுமே பார்க்கக்கூடிய அனுபவம் ஏன்னும் உப வளிவாசலுக்கு தயாரான குழந்தைகளுக்கு மனம் மிகவும் நிகழ்ச்சியாக இருந்தது நபிகளார அவருடைய வழியை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் நாம் உலகத்தில் விட அற்பமான நபிகளாரினுடைய வழி மட்டும்தான் நம்மை கேட்கவும் ஆர்வம் படுத்தவும் என்னை அடுத்து கொண்டு செலுத்தவும் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்ன அதர் ஆப்ஷன்ஸ் வேறு வழிகளும் இல்லை ஒரு கடந்த நாலு ஆண்டுகளாக நான் மிகப்பெரிய பெரிய அளவில் உணர்ந்திருக்கிறேன் அதனால் நான் நவி கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கடந்து போக ஆசைப்படுறோம் சொன்னாங்க அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தை ஒரு சாலையை கடப்பதை போல கடந்து வந்து விடுங்கள் ரோட கிராஸ் பண்ற மாதிரி இந்த உலகம் வாழ்க்கையை கடந்து வந்துவிடுங்கள் எல்லா விதமான குடும்பங்கள் இங்கேயோட முடியுது எல்லா விதமான கண்ணீர் இங்கோடு எல்லா விதமான மோதிரிகள் முடிவு உங்களுக்கு மறுமை மிகச் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு கிடக்குங்கிறது விஷயங்கள் தின்னை போல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இங்க பார்த்தாலும் உட்காந்து கொஞ்சம் நேரம் இளைப்பா இருக்கும் என்ன அப்படின்னு கேட்காமல் கேட்கக்கூடிய திண்ணை அமைப்புகள் கிடக்கும் பொழுதுக்காக இடத்துல நான் பார்த்தாச்சரியக்கூடிய விஷயம் இந்த சேர் ஸ்டாண்ட் இந்த மாதிரியான சேர்களை முடியாத நம்ம உட்கார்ந்து தொடதுங்கிறவங்களுக்கான சேர்ஸ்ட் பதினோரு வடிவமாக எல்லா பள்ளிவாசத்திலையும் குவளைகள் என்னுடைய கவனத்தை தீர்க்காமல் இருந்ததே மறுமதி இரண்டு மேடைக்கு கலைவாசப்பட்டு நாம் வந்து பள்ளி முயற்சிகள் செய்யணும் இந்த முழு முயற்சியில் இந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒரு வடிவமைப்பு எப்படி பொருத்தப்பட்டிருக்கிறது எத்தனை விளக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த உலக ஆராய்ச்சி எல்லா இடத்துலையும் நடக்கும் அதே போல குரானை எப்படி வச்சிருக்காங்க அதுக்கான வுட் ஒர்க் அப்படி பண்ணியிருக்காங்க எவ்வளவு நேர்த்தியாக அடித்து வைத்து இருக்கிறாங்க அவங்க எல்லாரும் கையில பண்ணி விட்டுருவாங்களான்னு தெரியாது ஏதோ நடக்க முடியாமல் கைத்தடியை வைத்துக்கொண்டு அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர்கள் நடந்து கொண்டு அவங்களை பாதுகாத்து நாங்கள் உங்களுக்கு இருக்கும் கடைசி மூச்சு வரைக்கும் அல்லும் ஆணையும் அப்படிங்கிற அந்த மூன்று நிறைய விஷயங்களை உழுப்பில் வச்சுட்டு அதை மீட நம்பிக்கை கொண்டுதான் ஓடிக்கோம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய ஆறுதலை தருகிறது என்பதுமான இங்கே பகுதிகள் முழுக்க முழுக்க இந்த டிசைன் இந்த டிசைன்ல என்ன இருக்கு அப்படின்னு நான் ஆராய்ச்சி செய்ய கூட நான் நிறைய நினைச்சிருக்கேன் கோ கோல்டன் ட்ஸ் கொடுத்தகாசமான இந்த வெளிச்சத்தை போல நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பிரகாசம் நிறைந்த ஒன்றாக மாறி என்ற இயக்கத்தை இந்த பரித இந்த விளக்குகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொடி முடிவும் தவிர்க்க முடிகிறது தரை ஒவ்வொன்றும் கால் எடுத்து வச்சு இந்த கல் ஒவ்வொன்றும் கால் வச்சு போகும்போது அவ்வளவு குளிர்ச்சி காலனிகளை இங்க வச்சுட்டு கீழே அந்த வெயில்ல நடக்கும்போது சூடு காலுக்கு தெரியறதில்ல இந்த கல்லுடைய வகை அப்படின்னு பேசிக்கிறாங்க அவ்வளவு குளிர்ச்சியாகத்தான் இருந்தது அதுவும் பணி ஆரம்பிச்சிருந்த காரணத்தினால சிறு சிறு சிலுன்னு இந்த தரைகள் இந்த காலணிகளை பிரத்யேகமாக வைப்பதற்காக இவர்கள் செய்து வைக்கிற ஏற்பாடுகள் இது போல பல இடங்கள் இல்லைங்க அங்கேயே உட்கார்ந்து விளையாடுற அளவுக்கு தூய்மையாகவும் பராமரிக்க வைக்கிறார்கள் வந்துட்டார்கள் அப்படிங்கிறத ஆச்சரியம் வலது இடதுன்னு ரெண்டு பக்கமும் அங்கங்கே இந்த உண்டு பரப்புல ஒரு காலணிகள் அப்படின்னாலே ஒரு விதமான குட்டையா தான் கிடக்கணும் அசுத்தமா தான் கிடக்கும் வந்து மாத்தி நாலு இடத்திலும் கையில தூய்மைப்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்துக் கொண்டு தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறதா அவங்களுடைய பணிகள் நாஷால அவங்களுக்கு எல்லாருக்கும் அஞ்சஞ்சரி ஆளா மாத்தி வச்சு அவங்க கையில ஒப்படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இங்கேயும் அந்த பணிகளை செஞ்சோம் படிக்கச்சுகள் கீழே நடந்து அந்த தரைகள் சுற்றுப்பகுதி அவ்வளவு தூய்மையாக பேணி பராமரித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படிங்கறத பார்த்துக்கொண்டே இருந்தோம் அப்படின்னு இல்லைங்களா சும்மா கால்வலியோட ஒவ்வொரு அடியாக இடத்துல இருக்கிற மூதாட்டிகள் நமக்கு பெரிய பெரிய சில சமயம் தொடங்குறதுக்கு நடக்கிறதுக்கு ஏற இறங்க முடியாது போகும்போது வரும்போதும்ல ஏறி இறங்க முடியாம அவங்க கைத்தடியை வைத்துக்கொண்டு இதெல்லாம் நமக்கு படார் இந்த அடிச்சா அப்படி இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் அது அல்வந்த இல்ல அது ரெண்டு தூய்மை பணியாளர்களுக்கு அஞ்சு ஜெயலலிதா மாற்றி வச்ச ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுக்க முயற்சி செய்கிறது நம்முடைய சகோதரிகள் கொடுத்த இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் அந்த ஐடியா கூட அதை தொடர்ந்து இந்த பயணம் விழுக்க நாம் செய்யறது எங்க அம்மா அருளை செய்தான் அப்படிங்கிறது தான் அவ்ளாவுக்கு நிறைய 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 செய்யணும் அப்படின்னு போயிட்டாங்களோ நிறைய மிகப்பெரிய எல்லாருக்கும் பெரிய குவா செய்து கொண்டு தான் அவங்க கையில் ஒப்படைக்கிறாங்க அவ்வளவு இவர்கள் எல்லாம் பத்தான பணியை செய்து கொடுக்குறாங்க அவருடைய இலத்தை விசாரி கொடுத்து பாவங்களை மட்டும் இப்போ இல்லாத சகோதர தெரியக் கொடுக்கிறது ரொட்டிகளை விட்டு கொடுக்கூடியவர்கள் மாத்திக்கொடு அப்படின்னு நினைச்சுன்னா அந்த போடும் அந்த போனா ஒரு பெரிய பை ஒரு பெரிய பையனால ரொட்டிகளை வந்து கொண்டு ரொம்ப பெரிய அட்டைப்பெட்டி அட்டை வந்து மூணு நாலு பிஸ்கெட் பேர் பாதிக்கி எல்லாருக்கும் அப்படியே வர லாபத்திட்டு கொண்டு

தகவல் தமிழ்வாசலுக்குள்ள வந்து நம்ம தொழுது சுஜியோதலேருந்து ஆறுதல் பொழுதுகளை எந்த பொழுது தந்திர முடியும் அதுலேயும் வரக்கூடிய எல்லாருக்கும் பசியாக்கக்கூடிய பணிகளை நம்ம பார்க்கும் போது ஒரு பக்கம் தொழில் ஒரு பக்கம் தான் இந்த உலகத்தில் நான் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கறதான் அங்கிருந்து நான் கற்றுக்கொண்டு போவேன் இருக்கிற விஷயத்தை வலிமையாக உணர்க இந்த வெளிச்சமும் தான் இல்லாத இதுக்குள் என் பெயோ பெரிய கதைகளை சொல்லி கொண்ட விஷயம்

ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த இடங்களோட தூய்மை இந்த இடங்கள்லாம் தூக்கி யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு நான் வருகிற போது இந்த மைதானம் முழுக்க புறாக்கள் இருந்துச்சு புறாக்கள் இருந்துச்சு மாசம் இந்த அந்தி நெருங்கக்கூடிய இந்த பொழுதுல இங்க வந்து தொழுது விரைவிடத்துல நம்மளோட துவாக்களை எல்லாம் ஒப்படைச்சு எல்லாரும் காலையில் அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நடைக்கும் இறைவன் கூலி தருவான் தந்து விடுவான் தந்திருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை இங்க இருந்து ஏழு வானத்துக்கு எப்படி பறக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு இந்த ஆகாய விமானம் கூட ஒரு இடத்துல பதில் சொல்றது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வானத்துல ஒரு ஆகாய விமானம்னு ஒண்ணு பறக்கும் அதுல மனிதர்கள் பறந்து போவார்கள்னு சொன்னா யாரும் நம்பி இருக்க மாட்டார்கள் இல்லையா அது அந்த இடத்துல பார்த்தது நிறைய நொச்சி இலை செடிகள் நம்ம ஊர் செடி நொச்சி இலை செடி இந்த ஆவி எல்லாம் போடுவாங்க அந்த இலையும் சேர்த்து இந்த நொச்சி இலை செடிகள் நிறைய இருந்தது இந்த கூபா மஸ்ஜித் வளாகத்தில சுபகான இறைவன் ஒவ்வொரு செடியையும் ஒவ்வொரு கொடியையும் ஒவ்வொரு இலையையும் சும்மா படைக்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிற மினார்கள் அல்லாஹின் புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றன